நீலகண்டன் சிவன் கதை. தேவர்களும் அசுரர்களும் அமுதத்தை பெற பாற்கடலை கடைத்த போது முதலில் வெளியே வந்தது காலகூட விஷம். மிக ஆபத்தான, உலகையே அழிக்கும் ஒரு தீங்கு. அந்த விஷம் கடலிலிருந்து பாய்ந்தது. அது உலகையே எரிக்க ஆரம்பித்தது. யாராலும் அதனை கையாள முடியவில்லை. அந்த தருணத்தில் தேவர்கள் எல்லாம் சிவனை நாடினர். நீங்கள்தான் ஒரே பாதுகாவலர் என பிரார்த்தித்தனர். சிவன் உலகை காப்பாற்ற ஒரே ஒரு வழி இருப்பதை உணர்ந்தார். அந்த விஷத்தை தானே பருக வேண்டும். பார்வதியின் அனுமதியோடு சிவன் அந்த விஷத்தை தன் கையில் எடுத்தார். ஆனால் உலகிற்கு தீங்கு வராதபடி அதை தன் தொண்டையில் மட்டும் வைத்தார், விழுங்கவில்லை. இதனால் அவரது கழுத்து நீல நிறமாக மாறியது. அதனால் தான் அவர் நீலகண்டன் என அழைக்கப்படுகிறார். அந்த விஷம் அவரை எரிக்க ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் தேவர்கள் அனைவரும் சிவனை புகழ்ந்து, மகாதேவா, உம்மால் உலகம் காப்பாற்றப்பட்டது என பாடினார்கள். அவரது பக்தி சக்தி அந்த விஷத்தை கட்டுப்படுத்தியது.